ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நேற்று என்னோட கொஞ்சம் என்னோடய ஃபோன் கொஞ்சம் வந்து டெக்னிக்கலாக ப்ராப்ளம், ஆல்ரெடி வந்து ப்ராப்ளம் தான் ஓடிட்டுருக்கு. அதனால் நான் எப்படியும் வந்து வெளியே ஃபோன் சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் போனேன். இன்னொரு என் கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு நண்பரோட ஃபோன்லேருந்து தான் நான் போட்டேன். அவர் ஃபோன் வந்து அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, அதனால் வாய்ஸே வந்து சரியாக சப்போர்ட் ஆகலை. ஹெட்செட் வேறு கனெக்ட் பண்ணேன், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஹெட்செட் கனெக்ட் பண்ணேன், அது வாய்ஸு சரியாக கேட்கல. அதனால் டியூரேஷனை நானே கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? நம்ம சொன்ன அந்த ஏழு நாட்களில் இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. ஸோ அதில் எத்தனை நாள் நம்ம வந்து தவற விட்டோன்றது நேற்று ரொம்ப சம்மந்தமே இல்லாமல் ஒரு பேட்டர்ன். நேற்று வந்து எக்ஸாக்டாக வந்து சம்மந்தமே இல்லை, எதுக்குமே சம்மந்தம் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு result four four zero two zero அப்படின்ட்டு. இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது, நல்லா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஸோ அதனால் இப்போவும் வந்து ஃபோன் ஃபெசிலிட்டி இல்லை. ஆல்ரெடி வந்து என்னோடய மொபைல் வந்து சர்வீஸ்க்கு கொடுத்ததால் அந்த சர்வீஸ் பர்சன்கிட்டேருந்தே நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு அந்த ஒரு ஃபோனை வந்து வாங்கி நான் போட்டுட்ருக்கேன். எப்படியோ ஏதேதோ ஒன்று பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஆனாலுமே நீங்கள் வந்து நேற்று நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் ஓவரில் வந்து நிறைய பேசாததால் நீங்கள் வந்து அந்த ஹெல்ப் பண்ணுற ஏழு நாள் வேலிடிட்டி இருக்குது, ஏழு நாள் வந்து டைம் இருக்குது. ஸோ அந்த ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து எவ்வளோ நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்றது தான் இங்கே கணக்கு. ஓகேங்களா? ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக நம்ம வந்து மனசை தளர வேண்டாம், விட வேண்டாம். இன்னும் மூணு நாட்கள் இருக்குது. ஒரு நாளில் ஒரு ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி வேணால் மாறும். இன்னும் இன்னும் மூணு நாள் இருக்குது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது இந்த வீடியோ முடிவுலையோ இல்லை ஒரு ஏழு நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்லேயோ நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கோம், இவ்வளோ பேருக்கு நம்ம சாப்பாடு நம்ம சேனல் கொடுத்துருக்கு, இவ்வளோ பேர் வந்து பசியார வந்து சாப்பாடை சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதில் நம்ம பலன் பெற்றோமா இல்லையான்னு ஃபைனலாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆதரவற்றவர்கள், அனாதை ஆதரவற்றவர்கள் நம்மளோட சேனலில் சொல்லக்கூடிய கொள்கையால் நிறைய பேர் வந்து பசியார சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க. ஓகேங்களா? சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிங்க. நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமாக வந்து பசியார வந்து சாப்பாடை சாப்பிட்ருப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கணிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு சேட்டு சொன்னோம் பார்த்தீங்களா? டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனு அகெயின் வந்து two thousand fifteen and two thousand twenty four current current year.
அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு, சனிக்கிழமை காருண்யா ப்ளஸ்க்கான ஒரு சிறந்த கணிப்பு. ஸோ மறுபடியும் மனம் தளர விடாதீங்க. நானே வந்து என்கிட்ட எதுவுமே கிடையாதுன்னும் போதும் நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சொன்ன ஏழு நாட்களுக்குள்ளே ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக எதேதோ எங்கெங்கேயோ ட்ரை பண்ணிலாம் ஃபோனை ரெடி பண்ணி நான் உங்கள்கிட்ட வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? என்னோடய சுச்சுவேஷனையும் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நம்ம பேசுனாதான் இன்றைக்கி ஒரு வேளை வேறு யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு கிடைக்குன்ற மைண்ட் செட்டை வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டால், நம்ம வீடியோ போடலை அப்படின்னா யாராவது ஒரு சாப்பாடு பறிக்கப்படும், யாருக்காவது கிடைக்கக்கூடிய ஒரு சாப்பாடு கிடைக்காம போயிடும். நம்ம தினம் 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 இவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிகிட்டே இருந்தால் அந்தந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து வீடியோவை first full and full make பண்ணி போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? இந்த ஒரு மனநலை எல்லாருக்கும் வந்து இந்த மனநலை வந்து அப்படியே பதிஞ்சிடணும். ஒரு விதை மாதிரி பதி பதிஞ்சிட்டு நம்ம உதவி பண்ணால் நம்மளுக்கு உதவி கிடைக்கும், நம்ம வந்து உதவி பண்ணலாம், மற்றவங்க வந்து நம்மளை வந்து அந்த மனதார வந்து வாழ்த்துகிற விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் வந்து நல்லா மனதார தெரிஞ்சுக்கணும். ஸோ டிஸ்பிளேல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஸ்க்ரீன்ஷாட்டு எடுக்கிறதா இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுக்கிங்க. ஓகேங்களா? நான் மார்க் பண்ணி போடுறேன், அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் போட்டு வைங்க. Okay, step one, step two. First வந்து ஸ்டெப் ஒன்று ஓல்டு இயரு, ஸ்டெப் ஒன் வந்து ஓல்டு இயர். ஓல்டு இயருக்கு போகும்போது two thousand fourteen, two thousand fifteen. Step two வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரு. அப்போது ஸ்டெப்பு ஒன்னுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து நவம்பர், எக்ஸாக்டாக வந்து நவம்பர் மாதம். க்ளூ நம்பர் வந்து six seven one, I think வந்து சிக்ஸ் செவன் ஒன் வந்து டிசம்பருக்கு வந்து ஃபார்வர்டு ஆகாது. டிசம்பருக்கு வந்து ஃபார்வர்டு வந்து அப்பில் வந்து ஆகலை. ஸோ டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் ஒன்னுன்ட்டு ஃபார்வர்டு ஆகுது. டிசம்பருக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ் ஒனில் வந்து ஃபார்வர்டு ஆகுது. அப்போது நம்மளுக்கு ந நவம்பர் இருக்கிறதால அக்டோபருக்கு கிடைக்குதான்னு பார்த்தா அக்டோபருக்கு கிடைக்கல. அதை தேடி கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள். சிக்ஸ் செவன் ஒன் நேற்று வந்து எக்ஸாக்டாக வந்து நம்ம கொடுத்த க்ளூ நம்பர் வந்து four zero nine zero, winning number வந்து ஃபோர் ஜீரோ டூ ஜீரோன்னு போயிடுச்சு. ஸோ இதெல்லாமே க்ளூ நம்பர் வந்து கம்மியான ஒரு நம்பர் வந்து நம்ம டிஸ்பிளேல வந்து கம்மியாக டைப் பண்ணி போடுறோம் அப்படின்னா அந்த க்ளூ நம்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ டிஸ்பிளேல நான் வந்து கம்மியாக நான் டைப் பண்ணி போடுறேன், ஒரு க்ளூ நம்பரை வந்து கம்மியாக டைப் பண்ணி போடுறேன்னா அப்போ இன்றைக்கி வந்து சிக்ஸ் செவன் ஒன்று ஃபைவ் சிக்ஸ் ஒன்னை வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபைவ் சிக்ஸ் ஒன்னுக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ் ஒன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் த்ரீ ஜீரோ எயிட். ஓகேங்களா? செவன் த்ரீ ஜீரோ எயிட் அப்படின்றது வரும். Seven three zero eight. So இந்த செவன் த்ரீ ஜீரோ எயிட்டுக்கு இந்த பேட்டர்னில் நம்ம வந்து ஒரே ஒரு சிங்கிள் நம்பர் தான் எடுக்க போகிறோன்றதால அந்த பாக்ஸில் இருக்கிறதும் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணலாம். Three one two six four eight nine zero six seven double two zero four three five seven seven one eight. So நம்ம இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் மட்டும் தான் இங்கே டைப் பண்ணி போட போகிறோம். செவன் த்ரீ ஜீரோ எயிட். ஓகேங்களா? அடிஷ்னலாக சொன்னதை வந்து நான் டைப் பண்ணி போடல, அதை வந்து ஸ்கிப் பண்ணவங்களுக்கு எக்ஸாக்டாக புரியாது. ஸோ வீடியோ மூலமாக நம்ம கம்மியான குவான்டிட்டியில் நம்பர் எடுத்து கொடுக்கும்போது இது எல்லாமே நம்ம பண்ணியே தீரணும். ஓகேங்களா? கம்மியான குவான்டிட்டியில் நம்ம பண்ணும்போது இதெல்லாமே வந்து நம்ம எடுத்து நம்ம பண்ணியே தீரணும். அப்போது இந்த பேட்டர்னில் இம்பார்ட்டண்ட்டாக வந்து த்ரீ எயிட் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கலாம். ஸோ ஜீரோன்றது உங்களோட கால்குலேட்டரில் ஜீரோ வந்து இம்பார்ட்டன்ஸ் இன்றைக்கி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா செவன் த்ரீ எயிட்டுன்னு போட்டு ஜீரோவை முன்னாடி போட்டுட்டு seven three eight seven eight three அந்த மாதிரி வந்து அந்த ரேஞ்சில் வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ முழுசாக புரியும்னு நினைக்கிறேன். ஜீரோ வந்து இம்பார்ட்டண்ட்டாக போட்டு seven three eight three eight seven three seven eight so இந்த ரேஞ்செலாம் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம பார்க்க போகிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு இதில் வந்து இம்பார்ட்டன்ஸு சொல்லப்போனால் வந்து seven three three eight already type பண்ணி போட்டாச்சு. அகைன் வந்து செவன் எயிட்டு. இதை வந்து நல்லாவே வந்து நோட் பண்ணுங்கள். சில விஷயங்களை வந்து நம்ம வீடியோவில் ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது, இந்த ஒரு நம்பர் தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். அதாவது கெப்பாசிட்டி உள்ள நபர்கள் அதை நீங்கள் டார்கெட் பண்ணலாம். ஓகேங்களா? கெப்பாசிட்டி இருக்குப்பா எனக்கு, நான் போடுவேன், நீ சொல்லணாலும் இந்த இடத்துலேருந்து இந்த இடம் நான் மார்க் பண்ணி நான் போடுவேன் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் அதை மார்க் பண்ணி போடுங்க. இப்போது ஆஸ் யூஷுவலாக வந்து நம்ம எப்போவுமே வழக்கம் போல் பார்க்கக்கூடிய இந்த நடப்பு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா செவன் சிக்ஸ் நைன். ஓகேங்களா? Seven six nine clue number seven six nine. So இதுக்கு வந்து நான் ஒரே இதுக்கும் ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு. இதுக்கும் வந்து நீங்கள் கெப்பாசிட்டி இருக்கவங்க பக்கத்தில் நான் மார்க் பண்ணுறது இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க. செவன் சிக்ஸ் நைனுக்கு எயிட் செவன் எயிட். எக்ஸாக்டாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். செவனுக்கு எயிட்டு, சிக்ஸுக்கு செவனு, நைனுக்கு மறுபடியும் எயிட்டு. ஓகேங்களா? இதில் வந்து வரக்கூடிய பேட்டர்ன் டூ டபுள் ஃபோர் ஃபைவ். அப்போது நம்ம பக்கத்தில் இருக்கிறது ஜீரோ ஃபோர் த்ரீயும் மென்ஷன் பண்ணோம். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஃபோர் ஜீரோ அந்த இடத்துல, இங்கே வந்து ஃபைவ் ஜீரோ. அதனால் நம்ம வந்து அந்த ரெண்டு நம்பரை இதில் இந்த பேட்டர்ன்லேருந்து ரெண்டு நம்பரை வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? Two four four five seven zero four three. அப்போது முதல் பார்த்தோம்ல ஒரு பேட்டர்ன், முதல் முதல் நம்ம ஒரு பேட்டர்ன் பார்த்தோம். ஓகேங்களா? ஜீரோ செவன் த்ரீ எயிட், அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பார்த்தோம். அப்போது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கும் இதுக்கும் பொருத்தமாக இருக்க நம்பர் வந்து செவன் ஜீரோ த்ரீ. இதை வந்து நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய எட்டை யூஸ் பண்ணுங்கள், இங்கே இருக்கக்கூடிய நாலை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இதில் இருக்கிறது நம்ம எடுத்து அப்படியே கொடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டபுள் ஃபோர். ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து இன்றைக்கி வேண்டாம். ஸோ இன்றைக்கி எப்படியோ ஒரு ஃபோர் டி வந்து இதில் கண்டிப்பாக இட்டு ஆகக்கூடிய பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத சொல்லி தான் இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். ஸோ எனக்கு ஃபோனுக்காக கொடுத்த நேரங்கள் குறைவு, அதோட வேலைகளும் கொஞ்சம் இருக்குது. இந்த ஃபோனை ரெடி பண்ணணும். ஸோ நான் என்னோடய குரூப் மெம்பர்ஸுக்கிட்டேயும் சில ஹெல்ப்பு நான் கேட்டிருக்கேன். இன்னும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் எனக்கு வந்து கிடைக்கல. அப்படி அவங்கக்கிட்ட கிடைக்கலன்னா அடுத்தது யூடியூப்பில் தான் வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் வந்து அந்த ஒரு ஹெல்ப்புன்றது கேட்டாகணும். ஸோ இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இன்னும் மூணு நாளில் இருக்குது. இன்றைக்கி விட்டுட்டா அடுத்த ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நல்லது நடக்கும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.